kovai வட்டமலைப்பாளையத்தில் உள்ள கங்கா செவிலியர் கல்லூரி மற்றும் kovai கங்கா மருத்துவமனை இணைந்து தேசிய எலும்பு மற்றும் மூட்டு தினத்தை முன்னிட்டு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தின. இந்நிகழ்ச்சிகளில் சாலை பாதுகாப்பு மற்றும் காவலர்களுக்கான முதல் உதவி சிகிச்சை குறித்த பயிற்சிகள் உள்ளிட்டவை அடங்கும். கங்கா மருத்துவமனை நிறுவன இயக்குநர் டாக்டர் ராஜசேகரன் முன்னிலையில் மூத்த ஆலோசகர் ஆர்த்தோபிளாஸ்டி கங்கா மருத்துவமனை டாக்டர் தனசேகர் ராஜா மற்றும் கங்கா செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் எஸ்தர் ஜான் ஆகியோர் தலைமையில் கொடியசைத்து நிகழ்ச்சிகள் தொடங்கப்பட்டன. விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளின் தொடக்கமாக kovai மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மாணவர்களும் பங்கேற்ற சாலை பாதுகாப்பு குறித்த வினாவிடை மற்றும் பேச்சுப் போட்டி ஆன்லைனில் நடைபெற்றது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுத் தொகை மற்றும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக Kovai N G G O colony railway gate அருகில் வாகன நெரிசலை சீர்படுத்தும் பணியில் கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு பொதுமக்களுக்கு உதவினர். மேலும் துடியலூர் மற்றும் சாய்பாபா காவல் நிலையங்களில் பணிபுரியும் காவலர்களுக்கு சிபிஆர் கார்டியோ பல்மனரி ரெசசிடேஷன் என்னும் உயிர்காக்கும் முறையை கற்பித்து செயல்முறை விளக்கம் அளித்தனர். கங்கா செவிலியர் கல்லூரி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இதுபோன்ற பல்வேறு சாலை பாதுகாப்பு மற்றும் உயிர்காக்கும் முறைகள் குறித்து பள்ளி மாணவர்கள், வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மற்றும் காவலர்கள் மத்தியில் தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது.